Hi friends, welcome to my channel. இதுதான் எங்கள் கோயிலுக்கு வர ரூட். இந்த சைடு தான் இப்போ நாங்கள் காட்டுறீங்களா, இந்த சைடு தான் நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். இந்த கோயிலை பார்க்குறீங்களா? தெரியுறாங்களா? அருள்மிகு முருகா உடையார் சாஸ்தா. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். இன்னைக்கு பொங்கல் வைக்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டுக்கங்க. உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து நானும் சாமி கும்பிட்டேன், நீங்களும் சாமி கும்பிட்டுக்கங்க. நான் எல்லா சாமியும் நான் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி குளம் பார்த்தீங்களா? இவங்க அங்காளத்தம்மன் தெரியுறாங்களா? கருப்பசாமி. அங்கே பின்னாடி வந்து ஓடை, அது வந்து மொதல் யூஸ் ஆகிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ யூஸ் இல்லை, அடைச்சிட்டாங்க அந்த இடம். இதுதான் ரெஸ்ட் ரூம். எங்கள் அம்மா தெரியுறாங்களா? அவங்க தான் மூலஸ்தானம் முருகாவுடையார்.
அம்மா, இங்க சாமி சாமி.
சாமி கும்பிட்டுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டுக்கங்க. எல்லாத்தையும் நல்லா வச்சுப்பாங்க, நல்லா காப்பாற்றுவாங்க. சாமி கும்பிட்டுக்கங்க. என்ன இங்கெல்லாம் அன்னதானம் கூடம், அன்னதானம் நடக்கும். கோயில் மொதல் குட்டியாக இருந்துச்சுங்க, இப்போ நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க. நான் வந்து வருஷம் வருஷம் வந்துடுவேன். இப்போ ஒரு நேர்த்திக்கடன் இருக்கனால இன்னைக்கு வர வேண்டியது இருந்துச்சு.
இவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? வாங்க பிள்ளையாரை பார்ப்போமா? வாருங்கள் பிள்ளையாரை பார்ப்போம். சாமி கும்பிட்டுக்குங்க, பிள்ளையாரை கும்பிட்டுக்குங்க. பாதாளக்காளி, அருள்மிகு பாதாளக்காளி. க்ளீனாக தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில்? ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் இருக்குங்கள, இது வந்து போன தடவை காலி இடமா இருந்துச்சு. போன வருஷமும் என்னமோ கும்பாபிஷேகம் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க, எங்களால் வர முடியலை எங்களால் வர முடியல. அதனால் போன தடவை வந்து காலியாக இருந்துச்சு. இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டோம், எல்லாமே சாப்பிட்டோம். இன்றைக்கி வரேன், என்னடா இப்படி கட்டியிருக்காங்களேன்னு அப்படின்னு ஒரே ஆச்சரியமாக போச்சு. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கோயில்? கமெண்ட் சொல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த இடத்துல வந்து இந்த மரம் மட்டும்தான் இருந்துச்சு. வேப்ப மரமும் அரச மரமும் இருந்துச்சு. இப்போ வந்து இதை வந்து சாமி ஆக்கியிருக்காங்க. நல்லா இருக்காங்களா? நான் சுற்றி காட்டுறேன். மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா உங்களுக்கு மழை பெய்யுறது? அங்கே உட்காந்துருக்காங்களா? எங்கள் வீட்டுக்காரும் என்னோடய கொழுந்தனும் உட்காந்துருக்காங்களா? கோச்சிக்காம வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு நிமிஷம் நினச்சேன், ஆறு நிமிஷம் வந்துருச்சு. என்என்ஸில் வந்து சாமிக்கிட்ட வந்துட்டு நான் கட் பண்ணிடுறேன். ஹாய், சாமி கும்பிட்டிங்களா பாப்பா? பாப்பா சாமி கும்பிட்டிங்களா? எப்படி கும்பிட்டீங்க சாமி? எப்படி கும்பிட்டீங்க? பைரவர் கூட விளையாடுறாங்க பாருங்க, கால பைரவர். ஏங்க நான் பூசாரி காட்டுறேன். எங்கள் கோயில் பூசாரி இந்த உட்காந்துருக்கார்ல, ஃபோன் பேசிட்டு உட்காந்துருக்கார்ல, அவர் தான் எங்கள் பூசாரி. சாமி நல்லா கும்பிட்டுக்கங்க. நன்றி, வணக்கம்.